சுதந்திர தினம் என்ற தலைப்பில் ஒரு கவிதையை பதிவு செய்திருக்கிறார். நீங்கள் அனைவருமே ஆஹ் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு அடுத்த நாள் என்று நினைக்கிறேன், ஊடகங்களில் படித்திருப்பா பார்த்திருப்பீர்கள் அல்லது செய்தித்தாள்களில் படித்திருப்பீர்கள். ஒரு தலைமை ஆசிரியை தேசிய கொடியை ஏற்ற மாட்டேன் எனவும் அந்த கொடியை வணங்க மாட்டேன் எனவும் பதிவு செய்திருந்தார். உண்மையில் எனக்கு தெரிந்த மாத்திரத்தில் இந்த கவிதையை மட்டும் அவர் படித்திருந்தால் அந்த கொடியை நெஞ்சுயர்த்தி பெருமையோடு ஏற்றியிருப்பார் என்றே நான் நினைக்கிறேன். இது போன்ற நெஞ்சத்தை உடையவர்களையெல்லாம் பார்த்துதான் ஒருவேளை உயிர் துறந்த அந்த ஆன்மாக்கள் இன்னும் அழுது கொண்டுதான் இருக்கின்றனவோ என்னவோ என்ற அந்த கருத்தியலை முன்வைக்கக்கூடிய வகையில் இந்த சுதந்திர தினத்தினுடைய பெருமையை, வீழ்ச்சியினை மிக அற்புதமாக இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதாவது மு மேத்தா அவர்கள் பதிவு செய்திருப்பார். என் இந்திய தேச வரைபடத்தில் உள்ள கோடுகள் எல்லாம் வெறும் கோடுகள் அல்ல, இந்த தேசத்தில் உயிர் நீத்தவர்களினுடைய விலா எலும்பு கூடுகள் என்று. இந்த கவிஞன் ஒரு படிக்கும் மேலாக சென்று ஒரு சாதாரண கயிற்றில் ஒரு துணியில் கட்டி ஏற்றப்பட்டதல்ல இந்த தேசிய கொடி, அது லட்சோப லட்ச பெண்களின் கழுத்தில் வீர மறவர்களால் கட்டப்பட்ட மாங்கல்ய கயிற்றினால் கட்டி ஏற்றப்பட்டது என்று பதிவு செய்திருக்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதமான உண்மையான ஒரு செய்தி அல்லவா? எத்தனை தியாகிகளின் பிணக்குழியிலிருந்து முளைத்தெழுந்ததோ இந்த தேசிய கொடி. வெள்ளை பரங்கியர்களின் பீரங்கிகளுக்கும் துப்பாக்கி தோட்டாக்களுக்கும் பலியாகி மண்ணில் பாய்ந்தோடி ஊடுருவிய செங்குருதியில் வேர்பரப்பி வியாபித்து நிற்கிறது இந்த தேசிய கொடி. வீர தியாகிகளின் உடல் சிந்திய ரத்த வாடையை நினைவூட்டுகிறது இக்கொடியின் செந்நிறம். ஊழலற்ற நல்லாட்சியில் மக்களின் துயர்போக்க வேண்டும் என்றெண்ணி உயிர் நீத்த வீர தியாகிகளின் வெள்ளை மனதை நினைவூட்டுகிறது இக்கொடியின் வெண்மை நிறம். பசிப்பிணியை போக்க வேளாண் தொழிலுக்கு உயிர் தந்து நாட்டு வளம் பெருக வேண்டும் என்றெண்ணிய எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது இக்கொடியின் பச்சை நிறம். குருதி புனலில் கொப்பளித்து சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த மறவர்கள் கட்டிய மாங்கல்ய கயிற்றில். என்ன ஒரு அற்புதமான வரிகள் பாருங்கள். சுதந்திரத்திற்காக உயிர் நீத்த மறவர்கள் கட்டிய மாங்கல்ய கயிற்றில் ஏற்றப்படுகிறதோ இந்த தேசிய கொடி. தேசத்திற்காக கணவனை பறிகொடுத்த கைம்பெண்களின் கண்ணீர் துளிகளில் கழுவி புனிதமாக்கப்பட்டது. தேசத்திற்காக கணவனை பறிகொடுத்த கைம்பெண்களின் கண்ணீர் துளிகளில் கழுவி புனிதமாக்கப்பட்டது இந்த தேசிய கொடி. உயிர் துறந்த தியாகிகளின் உன்னத ஆன்மாக்கள் இன்றும் அழுது கொண்டுதான் இருக்கின்றன என்று பதிவு செய்திருக்கிறார். உண்மையில் இரவிலே சுதந்திரத்தை பெற்றோம், அதனால்தான் இன்னும் விடியவில்லையோ என்ற அந்த தாக்கம் இந்த கவிஞனிடமும் இருந்திருக்கும் போல் உள்ளது.